திருமணம் நடக்கணும், காதல் கைகூடணும், காதல் திருமணம் முடியணும் அப்படிங்கிற வேண்டுதல்களோடு யார் ஒருவர் ஒரு மண்டல கால கந்தசஷ்டி விரதம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் காலை ஆறு முறை மாலை ஆறு முறை என்று இந்த திருப்புகழ் பாடலை பாராயணம் செய்து வந்தால் நிச்சயமாக அவர்களுடைய வேண்டுதல் பலிதமாகும். அது என்ன பாடல், அப்படி ஒரு பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரல் மாறனைந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து அழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவானர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்பமயல் தீர குளிர் மாலையின் கண்ணணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மரிமான் உகந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாலறிந்து நிருதாளிரைஞ்சும் அடியாரிடைஞ்சல் கழைவோனே அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாய் உகந்த பெருமாளே. இந்த பாடல் மட்டும் கிடையாதுங்க, இன்னொரு பாடல் இருக்குது. அந்த பாடலை அடுத்த பதிவில் சொல்கிறோம். இந்த திருப்புகழை விரதம் இருக்கும் பொழுது, கந்தசஷ்டி விரதம் இருக்கும் பொழுது யார் ஒருவர் பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுடைய வேண்டுதலை முருகப்பெருமான் நிச்சயமாக நிறைவேற்றி.